போட்டியிட வைத்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும், அதற்கு உறுதுணையாக இருந்த தமிழக தலைவர் செயல் வீரர் இளம் சிங்கம் அண்ணாமலை IPS அவர்களுக்கும், இன்னும் எனக்காக பரிந்துரை செய்த ஏனைய தலைவர்களுக்கும் எனது நன்றியை முதலில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக நிச்சயமாக இந்த பகுதியினுடைய வாக்காளர் பெருமக்களுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும். எத்தனையோ இடர்பாடுகள், எத்தனையோ மடைமாற்றங்கள், எத்தனையோ மனமாற்றம் செய்கின்ற ஒரு சூழல், அத்தனையும் மீறி பாரதிய ஜனதா கட்சிக்குத்தான் வாக்களிப்போம் என்று வாக்களித்த இந்த பகுதியிலே வாக்களித்த 23,000 வாக்காளர் பெருமக்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது வாக்களிக்க தவறிய வேறு கட்சிகளுக்கு வாக்களித்த வாக்காளர்களுக்கு நான் ஒன்றை பதிவு செய்ய விரும்புகிறேன். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதாவது இந்த பகுதியில 63 விழுக்காடுகள் தான் வாக்கு பதிவாயிருக்கு. அப்போ 27 விழுக்காடுகள் 100% வாக்கு பட்டியல்ல 27 விழுக்காடுகள் 27% மக்கள் வாக்களிக்கல. இவங்களை நம்ம வந்து நிச்சயமா கண்டிக்கணும், குற்றம் சொல்லணும். இவங்கெல்லாம் 27% வாக்காளர்கள் வந்து வாக்களிச்சிருந்தாங்கன்னா நிலைமை மாறி இருக்கலாம். வாக்களிக்கவில்லை அவங்க. அப்புறம் குளறுபடிகள் நிறைய இருந்துச்சு. முதல்ல டிக்ளேர் பண்ணாங்க தேர்தல் எண்ணிக்கை என்று 69% வாக்கு பதிவாயிருக்கிறது என்று அறிவிக்கப்பட்டது. அப்புறம் திடீர்னு பார்த்தா 59% நாங்க. அப்புறம் அடுத்த நாள் பார்த்தா 63% டிக்ளேர் பண்ணாங்க. இப்படி சில குளறுபடிகள். அதற்கு அடுத்து பாத்தீங்கன்னா வாக்காளர் பட்டியலில் இருக்கிற பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக செயல்படுகின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர்கள், இன்னும் குறிப்பா சொல்லணும்னா வடநாட்டை சேர்ந்த வாக்காளர்கள் இந்த எங்க இந்த பகுதியில இருக்காங்களோ, அது பெரம்பூர் பகுதியில் அதிகமா இருக்கிறாங்க உங்களுக்கு தெரியும். அவருடைய வாக்குகள் எல்லாம் வாக்குப்பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருக்கு. அதாவது ஜனவரி மாதம் வெளியிட்ட வாக்கு பட்டியலிருந்து மார்ச் மாதம் வெளியிட்ட வாக்கு பட்டியலில் இல்லை. அதுல ஜனவரியில இருந்தது மார்ச்ல இல்லை. இது ஒரு காரணம். நான் எதற்கு சொல்றேன்னா, மற்ற வாக்காளர்கள் எல்லாம் இவங்க 23,000 வாக்கு தான் வாங்கியிருக்காங்க. இங்கு இந்த சட்டமன்ற தொகுதியில, பெரம்பூர் சட்டமன்ற தொகுதியில திராவிட முன்னேற்ற கழகத்தால் நிற்க வைக்கப்பட்ட வேட்பாளர் இத்தனை லட்சங்கள் வாக்கு வாங்கி ஜெயித்திருக்கிறார் என்ற எண்ணத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். அதுக்காக தான் சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லை. நீங்கள் வாக்களிப்பது உங்களுடைய உரிமை, யாருக்கு வேண்டுமானாலும் வாக்களிக்கலாம். நீங்க வாக்களிக்க தவறியது யாருக்கு நஷ்டம்னு சொன்னா உங்களுக்கு தான் நஷ்டம், நாங்க சொல்லுவோம். ஏன்னா தலைவர் அண்ணாமலை அவர் சொன்னாங்க, நாங்க வாக்குக்கு பணம் எல்லாம் கொடுக்க மாட்டோம், நீங்க வாக்கு போட்டாலும் போடுங்க, போடாமட்டாலும் போங்க, 4.5 லட்சம் வாக்கு வாங்கினார். இது உண்மையான வாக்குகள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய 10 ஆண்டு கால ஆட்சியில மக்கள் உணர்ந்து தமிழகத்திற்கு இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி தேவை, இல்ல தமிழகத்திலிருந்து நாடாளுமன்றத்துக்கு செல்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் இப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும், ஊழல் இல்லாதவராக இருக்க வேண்டும் என்று தலைவர் அண்ணாமலை அவருக்கு 4.5 லட்சம் வாக்குகள் பதிவு செய்தார்கள். அவரும் வாக்கு எண்ணிக்கை நடந்த அன்னைக்கு சொன்ன, வாக்கு பதிவு பண்ண அன்னைக்கு சொன்ன விஷயம் என்னன்னா, இத்தனை ஆயிரம் ஓட்டுகள் எடுக்கப்பட்டது, இத்தனை லட்சம் ஓட்டுகள். அவர் சொன்னது நிறைய, அது அவரு சொல்லிட்டாரு. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா பப்ளிக்கா ஒரு மூவ்மெண்டே வந்துச்சு. எல்லாரும் படித்தவர்கள் புலம்புறாங்க, எங்க வாக்கு எல்லாம் போச்சு, இது என்ன காரணம்? விஜய் ஒரு படத்துல அந்த ரெப்ரசன்டேஷன் ஆஃப்